வணக்கம். கோவை மாவட்டத்திலிருந்து ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு கோவை மாவட்டம் மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா அமைப்பு மற்றும் பிராமண சமாஜம் இவங்க எல்லாரும் மூலியமாகவே இன்றைக்கி கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கோம், புகார் மனு. இந்த புகார் மனு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாகவே சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நக்கீரன் பிரகாஷ் என்பவர் இந்து மத வழிபாட்டை வந்து மிகவும் இழிவுபடுத்துகிற அளவில் வந்து அவர் வந்து பேசியிருக்கார். என்னென்னா, கருவறையில் பூஜை செய்கிற சிவாச்சாரியர் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு மணி நேரம் நின்று பூஜை பண்ணுறாங்க. அவங்க பூஜை பண்ணுற நேரத்தில் வந்து அவங்க பாத்ரூம்லாம் போகிறதுக்கு ஃபெசிலிட்டி இருக்காது. அதனால் அவங்க பாத்ரூம் போயிட்டு அந்த தீர்த்தத்தை தான் புனித நீராக பக்தர்களுக்கு கொடுப்பதாகவும் இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவதூறு வந்து பரப்பியிருக்கார். கருத்து சுதந்திரம் என்ற பேரில் வந்து மிகப்பெரிய அவதூறு. இந்த அவதூறுக்கு எந்த விதமான ஆதாரம் எதாவது கேட்டால் அவர்கிட்ட கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயத்தையே பக்தர்கள் எல்லாரையும் புண்படுத்துகிற அளவில் இந்த ஆள் இப்படி பேசியிருக்கார் அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானம் நம்மளுடைய இதுக்கு. அதனால் எங்களோட ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பு மூலமாகவும் மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா அமைப்பு ராமநாதன் அண்ணா அவர்கள் மூலமாகவும் மற்றும் பிராமண சமுதாயம் அனைத்து சங்கங்கள் மூலமாகவும் இந்த புகார் மனுவை இன்று கோயம்புத்தூர் உள்ள கமிஷனர் ஆஃபீஸுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். கமிஷனர் ஐயாவை பார்த்து புகார் மனு இவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கணும். பிரிவு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சின் படியும் பிரிவு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏயின் படியும் மிக பெரிய மிக சரியான அளவில் சட்ட நடவடிக்கை இவர் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம், முதல்வர் ஐயா மற்றும் காவல்துறை இதை தயவு மனம் கூர்ந்து இதற்கு சட்ட நடவடிக்கை எடுத்து இதேமாரி ஆதாரபூர்வமாக இல்லாத அவதூறு குற்றச்சாட்டுகள் மீது கருத்து சுதந்திரம் என்ற பேரில் அவதூறு குற்றச்சாட்டுகளை பரப்புகிற இவர்களெல்லாம் ஒடுக்கி கடுமையான தண்டனை தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகிறோம். அதனால் இந்த புகார் மனுவை காவல்துறை ஐயா பரிபூர்ணமாக பரிசீலித்து எங்களுக்கு எல்லா விதமான தெய்வ மனம் கூர்ந்து எங்களுக்கு ஒரு ப்ரா ஒரு பரிகாரம் தேடிக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனால் எங்களோட ஆதிசைவ சிவாச்சார கூட்டமைப்பு மற்றும் பிராமண சமுதாயம் அவற்றின் சமத்தாக இந்த கோரிக்கை மனுவை நாங்கள் வழங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராமநாதன், ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். சில தினங்களாகவே சோசியல் மீடியாவில் நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு நபர் இந்துக்களை கேவலப்படுத்தும் விதமாக கோவிலில் பூஜை செய்யும் சிவாச்சாரியார் சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியார்களை கேவலப்படுத்தும் விதமாக அவர்கள் பதினாலு மணி நேரம் கோவிலில் வேலை செய்கிறார்கள் கர்ப்ப கிரகத்தில். அவர்களுக்கு சிறுநீர் வந்தால் எங்கே போவாங்க? கர்ப்ப கிரகத்தில் என்ன பாத்ரூமாக கட்டி கொடுத்துருக்குது. அவங்க கர்ப்ப கிரகத்தில் போகிற சிறுநீரை தான் பக்தர்கள் ஏந்தி குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இது இந்து மதத்தில் இருக்கிற ஆன்மீகத்தில் இருக்கிற அனைவரும் இதை கேட்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கோம். இவன் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சங்கத்திலேருந்து நிர்வாகிகள் வந்திருக்காங்க. பிராமின் அசோசியேஷன் தலைவர் சங்கம் சார்பில் நாங்களும் இன்றைக்கி கமிஷனர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். சரியான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் நீதிமன்றம் மூலியமாக இதற்கு நீதியை நிலைநாட்டுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
தமிழகத்தில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை இழிவுபடுத்துவதும் இந்து உணர்வாளர்களை புண்படுத்தும் நோக்கத்தில் இந்த மாதிரி அதிகமான பதிவுகள் வந்து கொண்டு இருக்குது. இதே நிலை தொடர்ந்தால் முறைப்படி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க முற்படுறோம். இதையும் ஏற்றுக்காத அரசாங்கத்தை எதிர்த்து இதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதை தான் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளுறாங்க. இதை ஒரு தெ தெளிவான முடிவை கோவை மாவட்டத்தில் இன்றைக்கி எடுப்பாங்க ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்திருக்கோம். இதை ஏற்றுக்கிட்டு உரிய நடவடிக்கை அந்த நக்கீரன் பிரகாஷ் மீது எடுக்கணுங்கிறத சிவசேனா கட்சி அனைத்து இந்துக்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் அகில பாரத மக்கள் கட்சி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.